மகர லக்னத்திற்கு லக்னத்தில் திக்பலம் என்பதால் 2.5, இரண்டாம் வீடு 9ஆம் அதிபதி இரண்டாம் வீட்டில் இருக்கிறார், நட்பு வீட்டில் இருக்கிறார் என்பதால் 2, நீச்ச பலம் ஸ்தான பலத்தை 2 இழந்திருக்கிறார் என்பதால் 1, நான்காம் இடத்தில் இருந்தாலும் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார் என்பதால் 1, நட்பு வீட்டில் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார் என்பதால் 2, ஆறில் மறைந்தாலும் அவர் சுபராகி ஒரு நிலையில் நல்ல பலன்களை தருவார் என்பதால் ஆறாம் இடம் அவருக்கு பரவாயில்லை, ஸ்தான பலத்தோடு இருக்கிறார், பாபத்துவமாக இருக்கக்கூடாது என்பதற்காக 2, ஆட்சியாக இருக்கிறார் என்பதனால ஏழாம் இடத்தோடு இருந்து அவர் இங்கே தொடர்பு கொள்வார். இந்த இடத்தை மட்டும் சந்திரனுடைய ஒளித்தன்மையோடு புரிஞ்சுக்கணும். அவருக்கு இது பகை வீடு தான் இருந்தாலும் சந்திரனுடைய ஒளித்தன்மையோடு அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக 2, எட்டில் மறைந்தாலும் அவரோடு அவர் மிக புரிதல் கொண்ட simmam த்தில் இருக்கிறார் என்பதால் 2, பாக்கியாதிபதியாகி உச்சமடைகிறார் என்பதால் துலா லக்னத்திற்கு கொடுக்காத உச்சத்திற்கு இங்கே 3, 10ஆம் இடத்தில் கேந்திரத்தில் சுவருடைய வீட்டில் இருக்கிறார் என்பதால் 2, 11ஆம் இடத்தில் இங்கே பகை வீட்டில் இருந்தாலும் அந்த 11ஆம் இடம் என்பது 9ஆம் அதிபதி 11ஆம் இடம். மறுபடியும் வந்துட்டேன் பாருங்க, என்ன அறியாமலேயே வர்றேன் பாருங்க. 9ஆம் அதிபதி 11ல இருக்கிறார். எல்லா லக்னத்துக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தேன் பாருங்க. 9ஆம் அதிபதி 11இல் இருக்கிறார் என்பதால் பகை வீடாக இருந்தாலும் 2, 70 மார்க்கு. 12ல இருக்கவே கூடாது. 6ஆம் இடத்தை பார்த்து அந்த இடத்தை கடங்காரனாக்குவார். 1, இவ்வளவுதான்.